அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போது சந்திக்க இருப்பது கொங்கு இளைஞர் பேரவையுடைய தலைவராக இருந்தவர், நிறுவன தலைவராக இருந்தவர். இப்போ வந்து நமது நிலம் நமதே அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை பெரிய அளவில் நடத்திட்டு இருக்காரு. அவர் நம்ம பார்வையாளர்களுக்கு ஏகபோகமாக அறிமுகமானவர். அப்படிப்பட்ட குமார ரவிக்குமார் ஐயாவை இப்போ சந்திக்க வந்திருக்கோம். அதுக்கு காரணம் என்னென்னா, உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் நடந்த அந்தியூர் விவசாயிகள் போராட்டம். இந்த நிபந்தனை பட்டாவில் ஏகப்பட்ட பிரச்சனை இருந்து ஒரு நாள் முழுக்க காலையில் ஒன்பது பத்து மணிக்கு தொடங்கி நைட்டு ஒன்பதரை பத்து மணி வரைக்கும் நடந்து கடைசியில் அதுக்குள்ளே மந்திரிகளாக தலையிட்டு அடுத்த நாள் ஈரோடு வர சொல்லி அதில் போய் பேச்சுவார்த்தை முடிச்சு வந்திருக்காரு. அதில் என்னதான் விவகாரம், அந்த விவகாரம் எப்படியெல்லாம் வெளியே வந்து அவருக்கு வந்தது அப்படிங்கிற விஷயங்களை அவர் கூட ஒரு கலந்துரையாடல் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்தலான்னு வந்திருக்கிறேன். வணக்கம்,
வணக்கம் வேலாயுதம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்,
உங்களோட போராட்ட குணம் இருக்குது பாருங்க, அது எங்களை எல்லாம் மிரட்டிடுது. அதனால தான் என்னுடைய பார்வையாளர்கள் அதில் உங்களுக்குன்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கு போட்டால் அப்படி பத்திக்குது. உடனே உங்களோட போர் குணத்தையும் உங்கள் கூட சேர்ந்துருக்கிற அத்தனை கூட்டத்தையும் பார்த்து அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அந்த அடிப்படையில் தான் உங்களை சந்திக்கிறதுக்கு வந்திருக்கேன்.
மகிழ்ச்சி.
இப்போ நீங்கள் இந்த போராளி வாழ்க்கையை வந்து ஏற்கனவே துவங்கினதெல்லாம் நம்மளுக்கு பேட்டியாக கொடுத்துருக்கீங்க. இப்போ இந்த அந்தியூர் பிரச்சனை என்னது முதல்ல அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
அந்தியூர் பிரச்சனையில் வந்து நம்ம கொங்கு இளைஞர் பேரவை பொறுப்பாளர் ராஜு வந்து அந்த பகுதி விவசாயிகள் சில பேர் வந்து உங்களை சந்திக்கணும்னு விருப்பப்படுறாங்க, இந்த நிபந்தனை பட்டா அப்படிங்கிற விஷயமா உங்கள்கிட்ட பேசணும்னு கேட்குறாங்க.
ம் சரி.
இது விஷயமா இது தொடர்பாக உங்களால் ஏதாவது உதவி செய்ய முடியுமான்னு கேட்குறாங்க. குறிப்பாக வந்து அந்த பழைய காணொளி ஒன்று இருக்கு இல்லையா, அதை பார்த்துட்டு அவங்களுக்கு யாருன்னு தெரியல, இவர் யார் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டப்போ ராஜு வந்து எங்கள் நிறுவனர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்திக்கணும்னு கேட்டாங்க.
ம்
நாம் அந்த நொய்யல் பிரச்சனைக்கு போகிற அன்னைக்கு அவங்க வந்து சந்தித்தாங்க.
சரி.
சம்மந்தமாக வந்து ஒரு பத்து பாஞ்சு பேர் வந்து சந்தித்தாங்க. அப்போ வந்து அவங்க பிரச்சனைகளை எடுத்து சொன்னாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் பொதுவாக ஒரு விஷயத்த நினைவில் வச்சுக்கோங்க.
பூமிக்கு அந்த நிலத்துக்கு பட்டா கொடுக்கறது எப்படி கொடுப்பாங்கன்னா, ஒரு த தரிசாக கிடக்கிற ஒரு நிலத்தை, செடி கொடியோடு இருக்கிற ஒரு நிலத்தை அவங்க அந்த செடி கொடியெல்லாம் வெட்டி சமப்படுத்தி உழுவதற்கு தயாரித்த அப்புறம் அவங்க எவ்வளவு நிலத்தை பயன்படுத்தியிருக்காங்களோ அந்த நிலத்தை அவங்களுக்கு பட்டா கொடுப்பாங்க.
ம். ஓஹோ, இது எப்போ இருந்திருக்குங்க?
இது நீண்ட காலமாக நீண்ட காலமானா பிரிட்டிஷார் பிரிட்டிஷ் காலத்திலேருந்து இருக்குது.
ஆதிகாலம். சரி, பிரிட்டிஷ். ஓஹோ,
இதுதான் நடைமுறை. இது ஒரு முறை. இதெல்லாம் அதை வந்து கூட்டாக கொடுப்பாங்க.
அது கூட்டுப்பட்டா.
ஆயிரக்கணக்கான இல்லை ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை இவங்களே வந்து அரசே வந்து கல் நட்டு ஆளுக்கு நாலு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா அஞ்சு ஏக்கரான்னு பிரித்து கொடுப்பாங்க.
சரி. ம். பிரித்து கொடுத்துரும். ஓஹோ
அதில் வந்து அவங்க நேரடி உழைப்பை செலுத்தி இருக்க மாட்டாங்க.
ஓஹோ, அதுக்கப்புறம் தான் உழைப்பாங்க.
அதுக்கப்புறம் போய் அந்த நிலத்தை அவங்க இது பண்ணுவாங்க.
ம் ம்
இப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்க பெரும்பகுதி நிலம் இப்படித்தான் இருக்கும். என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அவங்க போய் ஒரு நிலத்தை பிடிச்சி அரச அரசுக்கான நிலத்தை பிடிச்சி செடிகளெல்லாம் வெட்டி விதைச்சி வரப்பு போட்டு எல்லாம் பண்ணியிருப்பாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் வருவாய்த்துறையில் போய் அதை அளந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க, ஆவணமாக கொடுப்பாங்க. அதுக்கு பேர் பட்டான்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்.
இதில் பட்டா புஸ்தகம் வேற, பட்டா வேற. அதை அதில் நினைவில் வச்சுக்கணும்.
சரி.
அந்த பட்டா ஒரு தாள் இருக்கும்.
ம் ம்.
நிறைய பேர்த்துக்கிட்ட அது இத்து போயிருக்கும். ஒரு பழுப்பு நிறத்தில் சில பேர் வச்சுருப்பாங்க.
சரி
அந்த நிலம் கொடுக்கும்போதே இந்த மாவட்டத்தில், இந்த வட்டத்தில், இந்த கிராமத்தில், இந்த நில அளவு எண்ணில் அதுக்கு பழைய ஒன்று என்ன இருந்து என்ன இருந்ததுன்னா அதை குறிப்பிட்டு, இல்லை அது புது எண் தான் இருக்குன்னா அந்த எண்ணு குறிப்பிட்டு இவ்வளவு பரப்பளவுள்ள நிலம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க.
சரி. ம் ம்
கொடுக்கும்போதே அதுக்கு சில நிபந்தனைகள் விதிப்பாங்க.
ம் ம்
அது என்ன நிபந்தனைனா, முதல் நிபந்தனை வந்து அஞ்சு ஆண்டுகளுக்கு வந்து அந்த நிலத்தை தரிசாக போடக்கூடாது. அப்புறம் அதில் இருக்கக்கூடிய மரங்கள், குறிப்பாக வந்து பிரிட்டிஷ் காலத்தில் வந்து சந்தன மரம், கருங்காலி மரம், ஈட்டி மரம், இந்த மாதிரி மரங்களெல்லாம் அரசாங்கத்துக்கு சொந்தமானது.
ம் ம்.
இதில் இருக்கிற மரங்களை வெட்டும்போது அதை அரசாங்கத்துக்கு சொல்லிட்டு தான் வெட்டணும், அரசாங்கத்திட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு இப்படி நிபந்தனைகள் வந்து அதில் நிறையா இருக்கும்.
சரி.
இதில் வந்து குறிப்பிட்ட நிபந்தனை என்னென்னா, சில ஆண்டுகளுக்கு வந்து அந்த நிலத்தை விற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்.
விற்கவோ அடமானம் வைக்கவோ வேறு வகைகளை வந்து விலங்கப்படுத்தவோ கூடாதுன்ட்டு ஒரு ஒரு நிபந்தனை இருக்கும். அந்த ஆண்டுகளை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கும்னா, சாதிக்குன்னு இல்லை, ஆனால் அவங்க தான் தீர்மானிப்பாங்க.
ம்.
அதில் உதாரணமாக வந்து முற்பட்ட சாதிகள் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நிபந்தனையே இல்லாத கொடுப்பாங்க.
ஓஹோ.
அவங்க விற்கிறது வாங்குறத பற்றி குறிப்பிடவே மாட்டாங்க.
ம்.
பிற்படுத்தப்பட்ட சாதிகள்லாம் அவங்களுக்கு வந்து அதில் ஒரு பிரிவுக்கு வந்து மூணுலேருந்து அஞ்சு ஆண்டுகளுக்கு இருக்கும்.
ஒரு
சில பேருக்கு அஞ்சுலேருந்து எட்டு, பத்து, பன்னெண்டு, பதிமூணு அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
அந்த ஆண்டுகளுக்கு விற்கக்கூடாதுன்னு இருக்கும்.
விற்கக்கூடாது, அடமானம் வைக்கக்கூடாது, கைமாற்றக்கூடாது அப்படின்ட்டு.
ம். கை மாற்றக்கூடாது.
தாழ்த்தப்பட்டவங்களுக்குன்னா பதினஞ்சுலேருந்து முப்பது ஆண்டுகளுக்கு அப்படின்ட்டு இருக்கும்.
ம் ம்.
இது வந்து ஒரு ஒரு நிபந்தனையாக இருக்கும். இதல்லாத தாழ்த்தப்பட்டவங்களுக்குன்னு இன்னொரு நிபந்தனை இருக்குது. அது என்னென்னா பஞ்சமி நிலம்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
அந்த நிலத்தை எந்த காலத்துலேயும் தாழ்த்தப்பட்டவர்கள் அல்லாத வேற யாரும் வாங்கக்கூடாது, வாங்கினா செல்லாது.
ம் ம்.
அப்படி வாங்கினா அரசு அந்த நிலத்தை திரும்ப எடுத்துக்கிட்டோங்கிறது அந்த அந்த நிபந்தனையாக இருக்கும்.
ஓ, சரி.
இப்போ இதில் என்னென்னா, இந்த நிபந்தனை அவங்க மீறும்போது உடனடியாக அதுக்கான நடவடிக்கை இருக்கும். எப்படின்னு கேட்டால் அஞ்சு ஆண்டு வந்து தரிசா போடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க.
சரி.
சிலர் ரெண்டு ஆண்டு அல்லது மூன்று ஆண்டில் தரிசா போட்டுருவாங்க, பட்டா வாங்கிக்குவாங்க, அப்புறம் பயன்படுத்தாத விட்டுருவாங்க.
ம் ம் ம்
அப்போ என்னென்னா வந்து பார்த்துட்டு ஆய்வு பண்ணிட்டு, குறிப்பாக வந்து கோட்டாட்சியர் அளவில் இருக்கிறவங்க வந்து ஆய்வு பண்ணும்போது அது தரிசாக கிடந்ததுன்னா குறிச்சிட்டு போயிடுவாங்க. அடுத்து ரெண்டு ஒரு ஆண்டுகளில் அந்த பட்டாவை ரத்து பண்ணிடுவாங்க.
ம்
அது அரசு நிலமாக மாறிடும், மறுபடியும் புறம்போக்கு நிலமாக மாறிடும்.
ஓஹோ.
இது ஒன்று. இதே மாதிரி அந்த ஆண்டுகளுக்குள்ள அஞ்சாண்டு பத்தாண்டு பதினஞ்சு ஆண்டுக்குள்ள விற்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க வித்துட்டாங்கன்னு சொன்னால் அந்த தகவல் அவங்களுக்கு போயிடும்.
ம் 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 உடனடியாக அரசு எடுத்துக்கும்.
சார்பதி உடனடியாக அரசு எடுத்துக்கும். இது இது நடந்துட்டு இருக்கு. இதுதான் எல்லா பக்கம் நடக்கிறது. இப்போ என்ன நிலைன்னா,
சரி
நிபந்தனையை மீறினாங்கன்னு சொன்னால் உடனடியாக அரசு அதை எடுத்துக்கும், முடிஞ்சு போச்சு. இல்லைன்னா அவங்களுக்கு வந்து அந்த நிபந்தனை மு முடிஞ்ச காலம் முடிஞ்சோன்னே அந்த பட்டாவில் எந்த வில்லங்கமும் இல்லை, அவங்க முழுமையாக அந்த சொத்துக்கு உரிமையாளர் ஆகிறாங்க.
சரி.
ஆனால் நிபந்தனைக்கு உட்பட்டதுங்கிற ஒரு காலத்தை உருவாக்கி அதை அவங்க பராமரிச்சுட்டு இருக்காங்கிறத வந்து சட்டவிரோதமானது.
ஓஹோ.
எல்லாத்துக்கும் வந்து அஞ்சாண்டு அவங்க தரிசா போடலன்னு சொல்லும்போது அந்த நிபந்தனை முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
இல்லை அவங்க தரிசா போட்டிருந்தாங்கன்னு சொன்னால் நிபந்தனை மீறிட்டாங்க, பட்டா ரத்து, அரசுகிட்ட வந்துடும்.
அரசுக்கிட்ட வந்துடும். ஆனால் பன்னெண்டு வருஷம் ஆகி விற்காம இருந்தாங்க அப்படின்னாக்கா அது நிபந்தனை எடுத்துடணும்.
இல்லை அவங்க நிபந்தனையெல்லாம் சரியாக பூர்த்தி பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு காலத்தில் வந்து ஒரு அந்த இதில் பட்டியலில் வந்து நிபந்தனைக்கு உட்பட்டதுன்னு அவங்க எழுதியிருக்காங்கிறது வந்து சட்டவிரோதமானது, மோசடியானது.
ம் ம் ஓ, ரொம்ப காலமாக அப்படி வச்சுட்டு பராமரிச்சுட்டு இருந்திருக்காங்களா?
இருந்து இல்லை, அது அந்த மக்களுக்கே தெரியல.
ம்.
இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கிராம நிர்வாக அலுவலர் வச்சிருக்கிற ஒரு ஒரு பதிவேட்டு, ஒரு பதிவு ஆவணம் வந்து ஆவணம் ஆ பதிவேடு, அது ஒரு ஆவணம்.
ஆ பதிவேடு ஆ பதிவேடு ம்
அது வந்து கிராம நிர்வாக அலுவலர் பராமரிக்க வேண்டிய பராமரிக்கிற ஒரு ஆவணம். இவங்க அதுதான் மொத்த ஆவணம்னு சொல்கிறாங்க.
ஓஹோ.
இப்போ அன்னைக்கு வந்து பேசும்போது சாராட்சியருடைய பதில் எனக்கு வியப்பாக இருந்தது. ஒன்றும் அவர் தெரியாதவர்னெல்லாம் நான் நினைக்கல, அவர் தப்பிக்க பார்க்குறாருன்னு தான் எனக்கு தோணுது.
ம் ம்
நான் சொன்னேன், எங்களுக்கு பட்டா கொடுத்துருக்கீங்க, அதனுடைய ஒரு ஒரு நகல் உங்கள்கிட்ட இருக்குமில்ல, ஒரு ஆவணம் உங்கள்கிட்ட இருக்க முடியும், எங்களுக்கு நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதை நீங்கள் வச்சிருக்கணும்ல, இல்லைன்னா அந்த பூமிக்கான என்ன உங்கள்கிட்ட என்ன இருக்குது அரசாங்கத்திட்ட அப்படின்னு கேட்டால் அதுக்கு பேர் டி நமுனா.
உங்கள்கிட்ட என்ன இருக்கு? ம் ம்
அந்த டி நமுனாங்கிறத நீங்கள் எழுதி கேட்டால் கொடுப்பாங்க, எல்லா தாலுக்காவிலையும் கொடுக்குறாங்க, அந்தியூரில் மட்டும் அது இல்லை.
ம் ம் ம்
அதில் என்ன விஷயம்னா, நமக்கு கொடுக்குற பட்டாவை அவங்க இன்னொரு காப்பி, இன்னொரு படிவத்தை அவங்க வச்சுருப்பாங்க பண்டல் போட்டு.
ம் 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 ம்
அவங்க ஏதோ பழைய பேரிச்சம்பழத்துக்கு போட்டாங்க போல இருக்குது. மொத்தத்தில் அங்கே அந்தியூரில் இல்லைங்கிறாங்க, தேடுறதுக்கால இல்லை போல இருக்குது.
தேடுறதுக்கு ஆள் இல்லை.
அவங்க என்னவோ பண்ணிட்டாங்க. அவ அதான் அவங்களுடைய இந்த இந்த அரசு பணியாளருடைய நிலைமை இன்னைக்கு. இப்போ அது வந்து இப்போ என்ன கேட்குறேன்னா, என்ன நிபந்தனை மீறிட்டாங்கன்னு சொல்கிறீங்களா? இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட விவசாயினுடைய இதில் என்ன வருதுன்னா, நிபந்தனைக்கு உட்பட்டதுன்னு சொல்கிறீங்க. என்ன நிபந்தனை?
சரி, இது எத்தனை வருஷம் கழிச்சு இந்த நிபந்தனை கொண்டு வர்றாங்க?
அவர் சொல்கிறது என்னென்னா, எழுபத்தி ரெண்டில் வந்து ஆ பதிவேடு
ம் பராமரிக்க ஆரம்பிக்க பராமரிக்கிறோம்.
ஆரம்பித்து நாங்கள் ப பராமரிக்கிறோம், எழுபத்தி ரெண்டுலேருந்து இது இருக்குது.
ம்
அதை வந்து இப்போ இந்த பத்து ஆண்டுகளாக நாங்கள் வந்து கணினி மயமாக்கினதுனால எடுத்து போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னுடைய கேள்வி என்னென்னா, நிபந்தனைனா என்ன? அது பட்டாவில் இருக்கும். விவசாயி பட்டாவை தொலைச்சிட்டாரு, அது இயற்கை. நீங்கள் அதை வச்சிருக்கணும், வச்சிருந்தே ஆகணும்,
ஒரு டூப்ளிகேட் இவங்க கேட்டால் கொடுக்கணும்.
கொடுக்கணும். அதுக்கு தான் டீ நமுனா. பல வட்டங்கள் அதை கொடுக்குறாங்க, உங்ககிட்ட அது இல்லை. அதை பற்றி அவர் பேச மறுக்கிறார். ஏன் அப்படின்னு கேட்டால், நிபந்தனைன்னு வந்தால் அந்த பட்டாவை எடுக்கும்போது இவங்க என்ன நிபந்தனை இருக்குதுன்னு தெரிஞ்சு போயிடும்.
ம் ம் ம்
இவங்க நிபந்தனையை மீறிட்டாங்கன்னு சொன்னால், தரிசா இருக்கும்போது இவங்க தரிசா போட்டாங்கன்னு சொன்னால் நீங்கள் அஞ்சு வருஷத்துக்குள்ள பட்டாவை ரத்து பண்ணியிருக்கணும். மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்டதுங்க வராது.
வராது.
பதிமூணு வருஷத்துக்குள்ள அல்லது அஞ்சு வருஷத்துக்குள்ள விற்கக்கூடாதுன்னு தான் விற்று போட்டாங்கன்னா அப்பவும் நீங்கள் திரும்ப பண்ணியிருக்கணும். வேற என்ன நிபந்தனை இது இருக்குது
எது நிபந்தனை மீறி இருக்குது
இருக்குது அதை நீங்கள் சொல்லணுமில்ல அப்படின்னு கேட்டால் அதுக்கு அவங்க அரசு தரப்புலேருந்து எந்த பதிலும் இல்லை. இதில் என்னுடைய கணிப்பு அது சரியா தப்பான்னு தெரியாது. இவங்க இந்த அரசு பணியாளர்கள் வருவாய்த்துறையில் வேலை செஞ்சவங்க விஷயம் இல்லாத என்ன பண்ணுறதுன்னு தெரியாத அந்த ஆ பதிவேடில் ஒரு அபத்தமாக, பைத்தியார்த்தனமாக, முட்டாள்தனமாக அதை எழுதியிருக்காங்க. இது யார் எழுதுனாங்கன்னு தெரியாது. அது பல இடங்கள்ல நடந்திருக்குது. அது எழுதுனது தப்புன்னு அந்த எழுதுனவங்க மேலே அவங்க நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால் அதையே ஒரு ஆவணமாக எடுத்துட்டு இப்போ மக்களுக்கு தொல்லை கொடுக்குறாங்க. இன்னொரு செய்தி நடந்துட்டு இருக்குது பரவலாம். என்ன செய்தின்னா, அதுதான் கொடுமையான விஷயம். இந்த நிபந்தனைக்கு உட்பட்டது அப்படின்னு வந்து இப்போ கணினியில் வந்தோடனே பயந்துடுறாங்க விவசாயிகள்லாம்.
சரி
ஐயோ என்ன அப்படின்னு போய் கேட்டால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை பண்ணிக்கலாம்னு சொல்லி ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு தொகை அப்படின்னு பேசி வருவாய்த்துறையில் சிலர் ஏற்பாடு பண்ணி அதுக்கு சில அரசியல்வாதிகளும் துணை, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு தொகைன்னு வாங்கிட்டு அந்த நிபந்தனையை நீக்கி கொடுத்துருக்காங்க.
அப்படின்வாங்க. ம் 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 எப்படி அதை நீ அப்போ நீக்க முடியுது? கணினியில் அவங்களுக்கு மட்டும் நீக்க முடியுது அப்போ.
ஆமாம், அப்போ அது அதெல்லாம் வச்சுருக்குறோம்.
ஓஹோ.
அது எங்ககிட்ட ஒரு ஏழு எட்டு பேருக்கான.
அப்போ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த நிபந்தனை நீக்க முடியும், காசு கொடுத்தா தான் நீக்க முடியுங்கிற அளவுக்கு வர்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ
அப்போ இந்த நிபந்தனை நீக்கிறதுக்காக வாங்குற பணம் இருக்கு இல்லையா, இதை யார் பகிர்ந்துக்கிறாங்கிறத இது வரைக்கும் தெரியாது இருக்கிற விஷயம் அதான்.
ம் ம் ஓ
அப்போ இந்த விவசாயிகள் வந்து இதை சொல்லும்போது சரி இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த நிபந்தனை நீக்கப்படக்கூடியதான்னு சொல்லிட்டு அப்போ நான் வழக்கம் போல் சொல்கிறேன், நான் வர்றதுன்னு சொன்னால் முதல்ல அரசியல் பேசக்கூடாது. நீங்கள் எந்த கட்சியில் வேணாலும் இருங்க, உங்கள் கட்சிக்கு போய் உங்கள் வேலையை செய்யுங்க, தேர்தலில் தான் வேலை செய்யுங்க. இங்கே வந்து எந்த கட்சியும் ஆதரிச்சோ எதிர்த்தோ பேசக்கூடாது. நம்ம அரசை எதிர்த்து, அரசு பணியாளர்களுடைய இந்த பணியை எதிர்த்து நம்ம பண்ணுறோம், நீங்கள் இதை பண்ணணும். அரசியல் கட்சி அரசு கட்சியை பற்றி பேசக்கூடாது, சாதி கூடாது. அதே போல் இதை வச்சு பணம் கணம் பேச்சால இருக்கக்கூடாதுங்கிறத நான் முதலே சொல்லிவிட்டு இந்த நிபந்தனைகள் இங்கே வரும்போது ஒழுக்கமாக இருக்கணும், குடிபோதையில் இருக்கவங்க போராட்ட களத்துக்கு வரக்கூடாது, இதெல்லாமே சொல்லிட்டு தான் நம்ம இதை இது பண்ணோம்.
வரக்கூடாது.
அவங்கெல்லாம் ஏற்றுட்டாங்க. அதுக்கப்புறம் முதல்ல ஒரு கூட்டம் போட்டு மக்கள்லாம் சந்தித்து இந்த நிபந்தனை இருக்கணும் அதை சொல்லிட்டேன். இன்னொன்று ஒரு நானூறு ஆயிரத்தி அறநூறு பட்டாவில் நானூறு பட்டா வந்து எஸ்சி கண்டிஷன் சொல்லிட்டு அது வந்து எந்த காலத்திலும் வித்தா செல்லாது, முடிஞ்சு போச்சு. அது பட்டா ரத்தானது ரத்தானது தான். அதை அதை மறுபடியும் இவங்களுக்கு பட்டா கொடுக்கறதுக்கு அரசாங்கத்துக்கு சட்டத்தில் இடமில்லை. உங்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஏமாந்து வாங்கிட்டீங்க. ஏன்னா பணம் கொடுத்தா வாங்கியிருக்கிறீங்க. உங்களுக்கு அவங்களும் சொல்லாத விட்டாங்க. யாரும் விற்றவங்க சொல்லியிருக்கணும் என்னென்னு, இது வந்து இந்த கண்டிஷனில் இருக்குது, விற்றுட்டாங்க.
ம் ம். ஓ, அப்படி விற்றுட்டாங்க. ஆ ஓ,
விற்று அவங்க காசை வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு விற்றவங்க வந்து மோசடியாளர்கள் இல்லையா?
ஆமாம் ஆமாம், விற்க விற்ற மாதிரி
ஒரு அரசு நிலத்தை விற்ற மாதிரி தானே இது, அவங்க தெரியாத பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ இது சட்ட ரீதியான நடவடிக்கை போகும்போது உங்களுக்கு விற்றவங்களும் குற்றவாளி ஆக்கப்படுவாங்க. ஒன்று. ரெண்டாவது, இதை விற்கும்போது எஸ்சி கண்டிஷனில் இருக்கிற பூமியை பட்டாவை பார்க்காத எப்படி ஒரு சார்பதிவாளர் பதிவு பண்ணார்?
பண்ணார். ஆ
அப்போது அந்த மோசடிக்கு அவரும் உடந்தையாக இருந்திருக்கார். யார்? சார்பதிவாளர்கள். அப்போ இந்த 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 நிலத்தை இது பண்ணும்போது சார்பதிவாளர் குற்றவாளி. சரி. மூணாவது வருவாய்த்துறையினர், கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர், வட்டாட்சியர், இவங்க மூணு பேர் பட்டா மாறுதலுக்கு தொடர்புடையவங்க. எப்படி பட்டா மாறுதல் பண்ணாங்க?
ஓ, பட்டா மாறுதலும் பண்ணியிருக்காங்க.
பட்டா மாறுதலும் இவங்க பேருக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஓஹோ,
அப்போது நீங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கீங்க. தங்களுக்கு கொடுக்கப்பட்ட
பட்டா மாறுதல் பண்ணினாலும் அது செல்லாது இல்லைங்களா?
எதுவுமே செல்லாது.
ம் ம்
இவங்களுக்கு எதுக்கு அதிகாரம் இல்லை. இந்த நிலம் எப்பொழுதாகிலும் தாழ்த்தப்பட்டவர் அல்லாது வேறு யாருக்காவது பாராதீனம் செய்யப்பட்டதால் அது செல்லத்தக்கதல்ல, அரசு நிலத்தை திரும்ப எடுத்துக்கொள்ளும்னு அதில் இருக்குது.
ம் ம் ம்.
இன்னொன்று இதில் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன, அரசு திரும்ப எடுத்துக்கொள்ளும், மறுபடியும் தாழ்த்தப்பட்டவங்களுக்கு தான் கொடுக்கணுங்கிறதெல்லாம் அந்த சட்டத்தில் இல்லை.
ஓஹோ, புரியுது.
வித்தது செல்லாது, வாங்கினது செல்லாது, அரசு நிலைமைக்கு. அதுக்கப்புறம் அரசு என்ன பண்றதுங்கிறது வந்து அது ஆமாம், அது அது தனி இது.
அரசு முடிவு.
இப்போ நீங்க வந்து ஏமாந்துட்டீங்க. உங்களை ஏமாத்துனது யாரு? வித்தவர் ஏமாத்திருக்காரு. நான் அதை கூட வந்து அவருடைய தரித்திரம் வறுமை ஏதோ பாவம் வித்து செலவு பண்ணிட்டாரு, அவர் அறியாமையில் இருக்கார். நீங்க எப்படி அறியாமையில் வாங்கலையோ அதே மாதிரி வித்தவர் அறியாமையில் இருக்கார். ஆனா ஒரு சார்பதிவாளருடைய பணி என்ன?
ம் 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 விட்டதா இல்லையா?
இந்த நிபந்தனைக்கு உட்பட்டது எப்படி இவர் சா அந்த சாதி இல்லாத மற்றவங்களுக்கு கரை பண்ணி கொடுத்தாரு?
கொடுத்த கரையும் பண்ணார்.
இவர் அதை எப்படி ஒத்துட்டார்? இது எவ்வளவு பெரிய தவறான செயல் இது.
ம்
அப்போ இதுல முதல் குற்றவாளி சார்பதிவாளர், ரெண்டாவது இதை பட்டா மாறுதல் பண்ணவங்க, இவங்கெல்லாம் குற்றவாளியாக்கப்படுறாங்க.
ம் ம்.
அதனால நீங்க வாங்கினது தப்பா இருந்தாலும் உங்களுக்கு பட்டா திரும்ப வராது. அப்படி இருந்தாலும் கூட இந்த நிலத்தை நிரந்தரமா நீங்க வச்சு ஓட்டுறதுக்கு நாங்க விவசாய சங்கத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம், ஆதரவு கொடுப்போம், உங்களோட நிற்போம்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். அந்த நானூறு பட்டாதாரருக்கு. இதில் மீதி இருக்கிற ஆயிரத்தி இரநூறு பட்டாதாரர்களுக்கு வந்து உங்களுடைய நிபந்தனை என்ன, இது நிபந்தனைங்கிறது நீக்கப்படும் சொல்லிட்டு தான் நம்ம களமிறங்குறோம்.
இப்போ அந்தியூரில் மட்டும் இவ்வளோ பேர் இருக்காங்க.
ஆமாம், அந்தியூரில் மட்டும் எங்கள் பார்வைக்கு வந்தது மட்டும்தாங்க
ஓஹோ, இது மாதிரி தமிழ்நாடு பூரா இருக்குதுங்கிறாங்க.
இருக்கிறதா அமைச்சர் சொல்கிறாரு, மாவட்ட ஆட்சியர் சொல்கிறாரு.
ம் ஓ, இப்போ இந்த நிலம் வந்து அரசு நிபந்தனைக்கு உட்பட்டு இப்படி வா பாராதீனம் பண்ணி வாங்கினதுன்னா, இப்போ விலை கொடுத்து வாங்குகிற பட்டாலாம் வேறீங்களாப்பா?
இதை பற்றி
அது விவசாய நிலம்னு நிறைய பேர் விற்கிறாங்க, வாங்குற, அதெல்லாம் பொது நிலம் அது.
அல்லங்க, முதல்ல வந்து ஒரு அதான் ரெண்டு விதமாக பட்டா கொடுப்பாங்க.
ம்
ஒன்று, அவங்கவுங்க போய் குடும்பத்தோடு போய் செடி வெட்டி பண்ணுனா அது அவங்களுடைய எல்லை, அவங்க அஞ்சு ஏக்கரா பத்து ஏக்கரா பார்த்துட்டு அது அது ஜாதி வாரியான எதுக்காகன்னா இந்த நிலம் இவங்ககிட்டயே இருக்கணும், இவங்க வந்து அவசரப்பட்டு வித்து போட்டு போயிடக்கூடாது, இவங்களுக்கு உபயோகப்படணும் நல்ல நோக்கத்தில் தான் அரசாங்கம் அதை பண்ணியிருக்குது.
பண்ணுனா அது கொடுக்கறது நிபந்தனை பட்டா. அது ஜாதி வாரிய மற்றவங்க கைக்கு போயிடக்கூடாது, அதெல்லாம் பண்ணியிருக்கு.
அது ஏன் வந்து அந்த தாழ்த்தப்பட்டவங்களுக்கு வந்து நிரந்தரமான இதுன்னு சொன்னால் அவங்கள ஏமாற்றி வாங்கிக்குவாங்க, பயன்படுத்துகிற இவங்க இதை விட்டு போட்டு போயிடக்கூடாதுங்கிறத எப்பொழுதும் இவங்ககிட்ட இருக்கணும்.
அறியாமையில் பயன்படுத்திக்குவாங்க இருக்கணும்.
ஒருவேளை இவங்க விற்கிறதுன்னு சொன்னால் கூட தாழ்த்தப்பட்டவங்களுக்கு விற்கிறதுன்னு சொன்னால் அப்படிங்கிற நல்ல நோக்கத்துக்காக தான் அரசாங்கம் அந்த சட்டத்தை போட்டிருக்குது.
அவங்களுக்குள்ளதான் கைமாற்றணும். நல்ல நோக்கம்.
இது ஒரு பகுதி. இன்னொரு பகுதி வந்து அரசாங்கம் வந்து கும்பலாக வந்து ஆயிரக்கணக்கான ஏக்கரை அவங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுத்து அது பொட்டல் கடை கிடந்திருக்கும், நீங்கள் இதை விவசாயம் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறது இந்த ரெண்டு வகை.
அதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க.
இதை வாங்கியிருக்காங்களா பட்டா, அந்த நிபந்தனையெல்லாம் அந்த காலகட்டம் முடிஞ்சோடனே வழக்கில் வந்து அதை என்ன சொல்லுவாங்கன்னா நடைமுறையில் அயன் பட்டான்னு சொல்லுவாங்க.
ஓஹோ
இந்த அயன் பட்டா வந்ததுக்கப்புறம் அவங்க யாருக்கு வேணாலும் விற்கலாம், அதில் எந்த கேள்வியும் கிடையாது.
ஓஹோ. இப்போ இந்த நிபந்தனை முடிஞ்சு வரக்கூடிய விலைக்கு வாங்குற பட்டா எல்லாமே அயன் பட்டான்னு சொல்லுவாங்க.
அயன் பட்டா அயன் பட்டா
ஓ, இப்போ அயன் பட்டாவாக இருக்கிறவங்களாம் தப்பிச்சிட்டாங்க இதில்.
இல்லை, அந்த அயன் பட்டாவில் இருக்கிறவங்களையும் நிபந்தனைக்கு உட்பட்டதுன்னு ஒரு காலத்தை கொண்டு வந்துட்டாங்க. அதான பிரச்சனை, அதான் பிரச்சனை,
அதுதான் பிரச்சனையா? ஓ,
அதான் பிரச்சனை
இது தவிர்த்து நிலங்கள் இருக்கா? இது தவிர்த்து விலை கொடுத்து வாங்குற நிலங்கள் இருக்கா? தனி அது பிரச்சனை இதுக்குள்ளேயே வராது.
இருக்கு. அவங்கெல்லாம் அது இல்லை. அதில் என்ன சொல்றேன்னா எழுதும் போது எதுவோ எழுதுறதுக்கு எவரோ இதில் என்ன பிரச்சனைனாங்க, இந்த அரசு பணியாளர்களுக்கு வந்து தங்களுடைய பணி என்னன்னு தெரியறதில்ல.
ம்
இவங்களுக்கு முன்னாடி இருக்காங்கல்ல, அவங்க அனுபவம் வாய்ந்தவங்களா நினைச்சிட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே செய்ய ஆரம்பிக்கிறாங்க. எல்லா துறைகளிலும் இது நடந்துட்டு இருக்குது.
இப்போ நான் இதை மூணு பிரிவாக நீங்கள் பேசும்போது அதை கவனிச்சாலும் மூணு பிரிவாக பார்த்தேன். இந்த நிலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தாறில் எல்லாமே இப்படி கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வந்து இது ஆ பதிவேடுன்னு போட்டு பராமரிச்சுட்டு வர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆரம்பித்த நிலத்தை வந்து ஒரு பத்து வருஷம் பதினாலு வருஷம் அவங்க நிபந்தனைக்கு உட்பட்டதுன்னு போட்டது. அப்புறம் விற்றுக்கலாங்கிற நிலையில் வரும்போது இந்த ஆ பதிவேடுன்னு ஓடும்போது திரும்ப நிபந்தனைன்னு வந்துடுது உள்ளுக்குள்ள.
அல்லங்க, அந்த இடத்துல தான் நான் என்ன சொல்றேன்னா அந்த ஆ பதிவேட்டில் எழுதுனாங்க இல்லையா, இப்போ நீங்கள் வந்து
ம் இல்லை, அடுத்து சொல்லி முடிச்சோம். இப்போ நிபந்தனைன்னு அதுக்குள்ளே கொண்டு வந்துடுறாங்க. ஆ பதிவேட்டில் நிபந்தனைக்கு உட்பட்டதுன்னு இருக்குது, என்னென்ன நிபந்தனைன்னு இருக்காது. அது நீங்கள் சொன்ன மாதிரி டி மெமோ டி நம்ம நாள் இருக்குன்னு வச்சுக்குவோம்.
ம்
அதே வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆன்லைனில் கொண்டு வரும்போது அப்படியே அதை ஏற்றிக்கிட்டாங்க.
ம்
ஒரு வேளை அவங்ககிட்ட ஆள் பற்றாக்குறை இல்லை, இல்லை இந்த டீட்டெயில் எழுதி நிபந்தனை நீக்கப்பட்டதுனோ மற்றதோ அயன்பட்ட ஆக்கிறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு இல்லாதனால அப்படியே துருவா ஏற்றி விட்டாங்களோ.
ஆமாம்
அப்போ இப்போ இந்த ஆன்லைன் வந்த பின்னாடி தான் இத்தனை பிரச்சனையும் வருது அப்படிங்கிறதான்.
ஆமாம் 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 ஆமாம். இல்லை, இதில் இன்னொரு செய்தியை நான் சொல்லிடுறேன்.
அப்போ இந்த அரசு பணியில் இருக்கிறவங்க வந்து முழுமையாக்கல் இதையா, அதனால தான் இந்த பிரச்சனை வருதோன்னு நான் பார்த்தேன், வேற ஒன்று.
இல்லை இல்லை உங்களுக்கு அந்த இந்த இடத்துல அதான் நான் சொல்ல வந்தேன்.
ம் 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 வருஷம் வருஷம் நடக்கும் மார்ச்சில்.
இப்போ வந்து ஜமாபந்தின்னு ஒன்று நடக்கும். இது வந்து பிரிட்டிஷ் கால நடைமுறை நடக்கும். அங்கே வந்து ஒவ்வொரு வட்டத்துக்கும் வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து அங்கே இருப்பார். மாவட்ட ஆட்சியர் இருப்பார், சாராட்சியர் இருப்பார், வட்டாட்சியர் தலைமையில் வந்து மக்கள் நேரடியாக வந்து குறைகளை சொல்லுவாங்க, உடனடியாக அதெல்லாம் தீர்த்துக்குவாங்க.
ம் ம் குறைகளை சொல்லுவாங்க.
இப்போ என்ன பண்ணணும்னா ஒரு கிராம நிர்வாக அலுவலர் தாங்க அந்த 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 கிராமத்தினுடைய ஆட்சியர் அவர்.
அவர் அவருக்கான அதிகாரம் எக்கச்சக்கம். அது அதை வந்து மறுக்கவே முடியாது. இப்போ வந்து அவங்க ஒரு ஐநூறுரூவாய்க்கு கையெழுத்து போடுற ஒரு வியோவாவாக தங்களை சுருக்கிட்டாங்க.
விஏஓ
உண்மையிலேயே வந்து அவங்க அந்த கிராமத்தினுடைய தந்தை அவர்.
இன்னைக்கு அவங்களுக்கு தான் அந்த அதிகாரம் ஃபுல்லாக இருக்குது கிராமத்தில்.
ஒரு நல்ல கிராம நிர்வாக அலுவலர் இருந்தாருன்னு சொன்னால் அந்த கிராமத்தை கையூட்டு பெறாமல் அவர் தன்னுடைய அதிகாரத்தை சரியாக பயன்படுத்தினார்னு சொன்னால் அந்த கிராமத்தினுடைய தந்தையை அவர் செயல்படுவார். அவரை மீறி வந்து வட்டாட்சியரோ மாவட்ட ஆட்சியரோட எதுவும் செய்ய முடியாது. காவல்துறைக்கெல்லாம் அங்கே வேலையே இல்லை. அவர் தான் எல்லாம், அவர் தான் அதில் தீர்மானிக்கிறவர். அவருக்கு அவ்வளவு இதை கொடுத்து வச்சிருக்கு சட்டம்.
ஓ ம் ம்
இப்போ என்ன விஷயம்னா, ஆனால் அதுக்காக அவர் என்ன செய்யணும்னா நிறையா பதிவேடுகளை அவர் பராமரிக்கணுங்க.
ம்
எல்லாம் எழுதணும். ஒரு தோட்டத்தில் என்ன பயிர் பண்ணியிருக்காங்கங்கிறத போய் நிரந்தர பயிர் என்ன மரங்கள் இருந்ததுன்னா அதை போய் அவர் குறிக்கணும்.
ஓஹோ. எத்தனை மரங்க, என்னென்ன என்னென்ன மரம்?
இத்தனை மரங்கள் இருக்குன்னா அந்த வரைபடத்தில் புள்ளி வைக்கணுங்க.
சரி,
தென்னை மரம், மாமரம், புளிய மரம்னா அவர் புள்ளி வச்சிருக்கணும். இத்தனை மரம் இருக்குதுங்கிறத குறிப்பெடுத்துக்கணும். வருஷ வருஷம் வெள்ளாமை பண்ணும்போது தக்காளி போட்டிருந்தாங்கன்னா போய் தக்காளின்னு எழுதணும். சோளம் போட்டிருந்தா சோளம்னு எழுதணும். கரும்புனா கரும்புன்னு எழுதணும். அப்போ என்ன விஷயம்னா, ஒரு கிராம நிர்வாக அலுவலர் அந்த அந்த தோட்டத்தை அந்த குடும்பத்தை தன்னுடைய கண்காணிப்பில் வச்சிருக்கணும். உங்களுக்கு இன்னொன்று சொல்கிறேன், சுவாரஸ்யமாக இருக்குதுல. இப்போ நீங்கள் வந்து கிராம நிர்வாக அலுவலர் வேலையா அதுன்னு நீங்கள் கேட்ட வேண்டாம். இப்போ ஊரில் ஒருத்தர் இருக்கா,
அக்கறை எடுத்து பண்ணுறதுன்னா அதெல்லாம் பண்ணலாங்கிறீங்க.
இல்லை அக்கறை எடுத்தல, அவர் பண்ணித்தான் தீரணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஊரில் ஊரில் ஒருத்தர் இருக்கான், அதாவது அது யாரும் பேரெல்லாம் சொல்ல வேண்டாம் அதெல்லாம்.
பண்ணித்தான் தரும். ஆ, ஊரில் ஒருத்தர் இருக்கார். ம்
இப்போ அவன் கல்யாணம் பண்ணி குடும்பத்தோட குழந்தைகளோட இருக்கிறான். அவன் வெளியூர்லேருந்து ஒரு பொம்பளை கூப்பிட்டு வந்து சின்ன வீடு வச்சிருக்கிறான்.
ம் ம்
அது குழந்தை பிறந்துருது. அதை அவர் பதிவு பண்ணியிருக்கணுங்க,
ஓ ஆ
சிரிக்கக்கூடாது. பதிவு பண்ணியிருக்கணும். நாளைக்கு வந்து அவன் செத்து போயிட்டான்னு வைங்க, வாரிசு சான்று கொடுக்கும்போது முதல் மனைவி அவளுக்கு பிறந்த குழந்தைகள் கீப் வச்சுருந்தாங்களா அந்த பொம்பளை பிக்சர்லேயே வராது.
சரிங்க. ம்
அந்த குழந்தைகள்லாம் வாரிசில் வந்துடும் வந்துடும்.
அப்படியா? ஓ ஆ
அப்படித்தான் கொடுப்பார் அவர், அப்படித்தான் கொடுத்தாகணும். அது அவருடைய வேலை.
சரி.
அதுக்கு சட்டத்தில் முறை வா
இரண்டாவது மனைவி அப்படிங்கிற பேச்சு கிடையாது, அதுக்கான குழந்தைன்னு கணக்கில் கிடையாது அப்படின்னு இல்லை.
இரண்டாவது மனைவிதான் இல்லை, ஆனால் அந்த குழந்தைகள்லாம் இவருடைய குழந்தைகள் தான்.
ஆனால் குழந்தைக்கு சரி.
அதுக்கு சட்டத்திலேயே முறைமன பிறப்பு குழந்தைகள், முறைமன பிறப்பில்லா குழந்தைகள் இருக்குது.
ம்
அவங்களுக்கு சொந்த பொண்டாட்டிக்கு போகிற என்ன உரிமை இருக்குதோ அதே உரிமை அவங்களுக்கு இருக்குது.
ஓ
இதுக்கு ரெண்டு பசங்க, அதுக்கு ரெண்டு பசங்கன்னா நாலாத்தான் வாங்கணும்.
சரி சரி
இந்த பொம்பளைக்கு வேணா வர, அந்த பொம்பளைக்கு ஒன்றும் இல்லாத போயிடலாம்.
சரி சரி சரி.
என்ன கொடுமைன்னா, அவர் சின்ன வீடு வச்சிருக்காருன்னு அந்த கிராம நிர்வாகர் கண்டுக்காத போகக்கூடாது.
ம்
அவர் பதிவு பண்ணுறது மட்டுமில்ல, அதை வட்டாட்சியருக்கும் கொடுக்கணும்.
ம்
வாரிசு சான்று கொடுக்கும்போது வட்டாட்சியர் அந்த சின்ன வீட்டுக்கு பிறந்த குழந்தையும் சேர்த்து தான் கொடுப்பாரு.
ம் ம் ம்
அது அவருக்கு தான் போகிறதுக்குன்னு உறுதிப்படுத்துறது அவர் தான்.
சரிங்க.
இது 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 சம்மந்தமில்லாத செய்தி இருந்தாலும் அது ஒரு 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 தகவலுக்காக சொல்கிறேன்.
இருந்தாலும் தேவைப்பட ரொம்ப முக்கியமான தகவல் கூட.
ஆமாம், இதில் வந்து இந்த எல்லாம் குறித்து வைக்கணுங்க. பசலின்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டில் இந்த ஆண்டு பூரா என்ன விவசாயம் பண்ணாங்க, நல்லா தண்ணி இருந்ததுன்னா நாலு வெள்ளாமை பண்ணுவாங்க, மூணு மாதத்துக்கு ஒரு வெள்ளாமை மாற்றி மாற்றி பண்ணுறவங்க. அதெல்லாம் அவர் அதில் பசலையில் கொண்டு வரணும். இப்போ என்ன விஷயம்னா, இப்போ வர்றவங்க எதுவுமே பண்ணுறதில்ல, எந்த தோட்டத்தையும் போய் பார்க்கறதில்ல. கரும்பு மஞ்சள், கரும்பு மஞ்சள், மஞ்சள் சோளம், கம்பு ராகி, இப்படியே அச்சடித்த மாதிரி அவங்க போட்டிருப்பாங்க. அங்கே தரிசாக கிடக்கும். ஆனால் இவங்க கம்பு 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 கம்புன்னு குறிப்பிட்டிருப்பாங்க. இதில் என்ன நடக்கும்னாக்குங்க, இந்த ஜமாபந்தி வரும்போது இவங்க எல்லாமே எழுதி கொண்டு போய் ஒப்படைக்கணும்.
ம்
இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, படிச்சுட்டு வேலை இல்லாத இருக்காங்களா அந்த காலத்துலேருந்து அவங்கள கூப்பிட்டுக்குவாங்க. ஒரு பத்து நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு ஜமாபந்தி வருது வாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து வெடி வெடி வந்து உட்காந்து எழுத சொல்லுவாங்க.
ம்
அவங்க எழுதும்போது அவங்க ஈயடிச்சாங்க காப்பியை எடுத்து எழுதி வச்சுருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் எழுதி வச்சது தான் இந்த ஆ பதிவேட்டில் வந்த விஷயங்கள்.
ஓ, சரி சரி.
இப்படி இது வந்தவனுக்கும் தெரியல, எழுதி வச்சது இவங்க இவ சீமுள்ளவனா தான் தெரிஞ்சதா பரவாயில்ல. இது என்ன ஆகி போச்சுன்னா, இது தமிழ்நாடு முழுவதும் இந்த பிரச்சனை இருக்குதுங்கிறது அமைச்சர் சொல்றதுல இருந்து தெரியுது.
எழுத்துப்பூர்வமாக வரும்போது அது ஆவணமாகுதுங்கிறது ஒன்று.
அது தெரியும். அது பின்னாடி இவ்வளவு பெரிய தலைவலி வரும்னு அவங்களுக்கு தெரியல. எழுதும்போது நிபந்தனைக்கு உட்பட்டதுன்னு இதுல வந்து நிறைய இனங்கள் இருக்குது. அமைச்சர் சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் தெளிவாச்சு. நாம ஆமா,
சரி, இப்போ உங்ககிட்ட வந்தாங்க இல்லையா, எத்தனை மொத்தமாக வந்தவங்க?
ஒரு பத்து பன்னெண்டு பேர் வந்திருப்பாங்க.
சரி, இது ஆர்கனைஸ் ஆனது.
அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு குறிப்பிட்ட நாளை சொன்னோம். அந்த நாளில் வந்து இவங்க அங்கே ஒரு கூட்டம் போட்டாங்க மண்டபத்தில்.
சரி. ம்
யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த பட்டாதாரர்களாக வரோன்னு சொன்னால் ஒரு ஆயிரம் பேருக்கு பக்கமாக வந்திருந்தாங்க.
ம் ம் ம்.